Hi friends and family, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு தினுசாக ஒரு வீடியோ நம்ம பண்ண போகிறோம். என்னன்னா, இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு ஊருக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், பஸ்ஸில் போவோம், இல்லை ட்ரெயினில் போவோம். சில ஃப்ரெண்ட்ஸு வந்து பைக்கில் போவாங்க, சில பேர் காரில் போவாங்க, சில பேர் வசதியானவங்க ஃப்ளைட்டில் கூட போவாங்க. ஆனால் நம்ம இங்கே இப்போ எங்கே போக போகிறோம்னா, நம்ம கரெக்டாக நம்ம திருச்சியில் இருக்கிறோம். இப்போ கரெக்டாக திருச்சியிலேருந்து ஈரோடு வரையும் யாரும் பார்க்காத, பார்த்துதான் ஓகே தான், பட் இருந்தாலும் யாரும் பார்க்காத ஒரு புது விதமான ஒரு ட்ரை பண்ண போகிறோம். நம்ம எதில் போக போகிறோம்னா பாருங்க, ஜேசிபி. நம்ம ஜேசிபியில் தான் போக போகிறோம். ஜேசிபி வண்டி தான். ஸோ எவ்வளோ மணி நேரம் ஆக போகுதுன்னு தெரில, எத்தனை மணிக்கு போய் சேர போகுதுன்னு தெரில. என் ஃப்ரெண்டு தான், கேமரா எடுக்கிற ஃப்ரெண்டு தான் வந்து வண்டி ஓட்டுறான். அவனையும் காட்டுறேன், அவன்கிட்ட கேட்போம், மச்சான் இதுக்கு போகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்போம். சொல்கிறான் மணி, எவ்வளோ நேரம் ஆகும் இதில் போகிறதுக்கு, ஜேசிபியில் போகிறதுக்கு?
எப்படியும் ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகும்.
7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகுதான். என் ஃப்ரெண்டு தான், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மணி. மணி தான் வண்டியை ஓட்ட போகிறான். கிட்டத்தட்ட இது மட்டும் இல்லை, ஜேசிபி மட்டும் இல்லை, கரெக்டாக கிட்டத்தட்ட எல்லா ஹெவி வெஹிக்கிளும் ஓட்டுவான். இன்னொன்று என்னன்னா வந்து நம்ம வீடியோ உள்ளே போனால் வந்து சவுண்டு கேட்காது. ஏன்னா வந்து சவுண்டு கேட்குது மேடம்,
வண்டி சவுண்டு ரன்னிங்கில் சவுண்டு கேட்காது. வண்டி சவுண்டு அதிகமாக இருக்கும்.
ரன்னிங்கில் வந்து ரன்னிங்கில் வண்டி சவுண்டு கேட்காதனால நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் உங்கள்கிட்ட பேசிடுறேன். அதுக்கப்புறம் போகும்போது பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வாய்ஸ் ஓவரில் கொடுத்து நம்ம இங்கேருந்து நான் எவ்வளோ தூரம் போகிறோம் என்னத்தையும் நான் காட்டுறேன். ஸோ ஒரு இது புது முயற்சியாக ட்ரை பண்ணியிருக்கோம். இது வந்து இதுக்காகவே வந்து சரி ஒரு சின்னதாக ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது தான். ஸோ எல்லாம் சப்போர்ட் பண்ணால், நீங்கள் ஷேர் பண்ணால் எல்லாமே வந்து நம்ம சேனலில் இன்னும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கோம். புதுசு புதுசாக பண்ண போகிறோம். அது மட்டும் நம்ம சேனலில் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, நம்ம சேனலில் வந்து ட்ராவல்ஸ் வீடியோ இருக்கும், vlog video இருக்கும். அது இல்லாமல் கோஸ்ட்டு மச்சான் ரகுமான் கூட சேர்ந்து ஒரு கோஸ்ட்டு வித்தியாசம் பண்ணுறது. ஸோ எல்லா வீடியோ பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண தரணும். சப்போர்ட் தந்தால் தான் வந்து புதுசு புதுசாக நாங்கள் போய்கிட்டு இருப்போம். ஸோ நம்ம வீடியோவில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை ஆரம்பிக்க போகிறோம். ஓகே கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வண்டியில் ஏறிட்டு போகும்போது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பின்னாடி வாய்ஸ் ஓவரில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் ஈரோடு தானே?
ஆ, ஈரோடு.
ஈரோடு போனதுக்கப்புறம் நான் ஈரோடு ஃபுல்லாக காட்டுறேன். வந்தாச்சுன்னு எவ்வளோ மணி நேரம் ஆனதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஓகே கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். போகலாமா மணி?
போகலாம்டா, போகலாம்.
போகலாமா? பாய் கைஸ். மணி ஏறிட்டான். இது நம்மளோட இன்னொரு ஃப்ரெண்டு ரகு. ரகு போகலாமா? ரகு ஆ ஓகேவா? மணி உக்காந்துட்டாங்க காய்ஸ், பாருங்க போகலாம் சரிங்களா? நான் ஏறிட்டு காட்டுறேன் அதுக்கப்புறம்.
கைஸ் அதுக்கப்புறம் நான், மணி, ரகு எல்லாமே வந்து திருச்சி காவேரி பாலத்தை சரி ஏறி கடந்துடலான்னு சொல்லிட்டு நார்மல் ஒரு வண்டியில் போனாலே உங்களுக்கு தெரியும், 4வது கியரில் இல்லை 5வது கியரில் போகணும். நம்ம ஜேசிபியில் போகிறோம்னா வண்டி 2வது கியரில் போடுறோம், 3வது கியரில் போடணும், 5வது கியரில் போட்டால் கூட வண்டி அப்படியே சொல்லிட்டு வண்டி உரும தான் செஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு மாட்டு வண்டியில் போகிற ஒரே ஃபீலாக இருந்துச்சு, சேம் தான். சரின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம திருச்சி சத்திரம் வந்தோம். திருச்சி சத்திரம் வந்து அப்படியே மணி வண்டி ஓட்ட ரகு வேடிக்கை பார்க்க நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக போயிட்டு கரூர் ஊருக்குள்ளே போகிற ரோட்டுக்குள்ளே போக போகிறோம். என்ட்ரன்ஸ் ஆகி அது ஒரு டேஞ்சரான மேம்பாலம். அந்த மேம்பாலத்தில் அப்படியே ஸ்லோவாக போயிட்டு கரூரோட தொட்டோம். போகிற வழியில் ஒவ்வொரு ஊருங்களா வந்துச்சு, ஒவ்வொரு கிராமம். திருச்சி விட்டு தாண்டலை, அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாக்கு தள்ளிருச்சு. அப்படியே ஓரமாக அப்படியே சாஞ்சி தூங்கிக்கிட்டு தலைவலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. முக்கம்பூர் கைஸ், முக்கொம்பு நம்ம திருச்சி கரூர் பைபாஸ் ரோட்டில் தான் இருக்குது. தெரியாதவங்க எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போய் பாருங்கள். ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ் தான் அது. நம்ம ஜேசிபி வண்டிக்கு ஃபுல்லாக ஏர் செக் பண்ணோம். அந்த ஏர் செக் பண்ணிவிட்டு வண்டியை மெதுவாக எடுத்தோம். அங்கே தான் ஒரு ஆச்சரியத்தை பார்த்தோம். ஆஞ்சநேய சாமி சிலை இவ்வளோ ஹைட்டாக இருந்தால் நான் இங்கே தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குல்ல.
சாமி எப்பட்றா?
என்னடா மேப் செக் பண்ணிட்டு இருக்கியா?
இதுதான் இருக்கு.
சரி சரி கைஸ், அதுக்கப்புறம் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பசிக்க ஆரம்பிக்கும் என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னாடி வண்டியை நிறுத்துறா ஓரமா அப்படின்னு சொல்லவும் என் ஃப்ரெண்டு வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு ரோட்டை ரெண்டு பக்கம் பார்த்து கிராஸ் பண்ணிட்டு அப்புறம் ரோட்டோரமாக இருந்த கண்ணா ஹோட்டல், அந்த கண்ணா ஹோட்டல் சாப்பிட்டோம்.
அதுக்கப்புறம்
பரவாயில்ல, வந்து மணி 11:30 ஆனாலும் தோசை எதுவும் இல்லைன்னு சொன்னனால வெறும் புரோட்டா மட்டும் இருந்துச்சு. சரி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புனோம்.
கைஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கரூரை ரீச் பண்ணிட்டோம். நம்ம இப்போ கரூர் பைபாஸ் ரோட்டில் தான் போக போகிறோம். கரூர்லேருந்து ஈரோடு போகிற வழியை தான் நம்ம போக போகிறோம். கரூரை ரீச் பண்ணிட்டோம். அதனால் வண்டியை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட போகிறோம்.
முடியல, ஏன்னா ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருப்போம். அந்த 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுக்கு அதுக்கே வந்து என்னாலே உட்காந்துட்டு வந்து என்னாலே முடியலன்னா அவன் உட்காந்துருக்கான் பாருங்க, ஓட்டிட்டு வந்தவன் அசால்ட்டாக அப்படியே வந்து உட்காந்துருக்கோம். ரொம்ப டயர்டாக இருக்குது. அதான் சர்பத் குடிக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சர்பத் குடிச்சிட்டு அப்படியே இன்னொரு 5 மணி நேரம் ட்ராவல்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், ட்ராவல் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ட்ராவலில் பார்ப்போம்.
டைம் 2 மணி ஆக போகுது. யாரும் எடுத்துடாதீங்க இந்த மாதிரி. நான் விலாகு போகிறேன், இந்த மாதிரி யாரும் எடுத்துடாதீங்க. அது இந்த மாதிரி புதுசாக இது ரிஸ்க் யாரும் எடுத்துடாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதுகுலாம் செம்ம வலியாக இருக்குது. எப்போ
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
முடியல சார்.
முடியல.
ஏன் ரிஸ்க்குனா பைக்கில் அதெல்லாம் போயிருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம வண்டி வேறு குதிச்சு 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 வேற போதா, அதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக பாதி டயர்டாயிருச்சு. அங்கே கிட்டத்தட்ட இது வரையும் 8 இடத்துல நிப்பாட்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு 20 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் ஒரு 20 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் ஒரு 20 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்துல நிப்பாட்டிட்டோம். இது 6வது இடம் வண்டி நிப்பாட்ட இடம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போகலாம். இன்னும் ஒரு 30-35 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நெருங்கினோடனே இந்த விலாகை முடிச்சிடலாம். Okay bye
guys. Toll plaza வந்துருச்சு. ஆஹா, நம்மள்ட்ட காசு பிடுங்குறவன் வந்துட்டான்னு சொல்லி ஃபீல் பண்ணி ஏற்கனவே நம்ம திருச்சி கரூர் டோல் பிளாசாவில் வந்து 350 ரூபா பிடுங்குனாங்க. சரி நம்ம ஈரோட்டுக்குள்ளே போக போகிறோம், இந்த டோல் பிளாசாவில் எவ்வளோ பிடுங்க போகிறோன்னு பார்த்தா 650 ரூபா கைஸ். 650 ரூபா. என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கை வச்சுட்டு 650 ரூபா கொடுத்துட்டு மாட்டு வண்டிக்காடா 650 ரூபா அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
2 டோல் பிளாசா பில்லு, அந்த 2 டோல் பிளாசா பில்லை பார்த்தா எங்களுக்கு மனசு நொந்து போச்சு. காய்ஸ் ஒரேடியாக நம்ம ஈரோட்டு மாவட்டத்துக்குள்ளே வந்தாச்சு. ஈரோட்டு மாவட்டத்துக்குள்ளே நுழைய போகிறோம். இங்கே பாருங்க போர்டு. ஏ அப்பா அம்மா கைஸ் இங்கே பாருங்கள், அப்படியே கூலண்ட் ஆயிலா இன்ஜினில் எவ்வளோ டீசல் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்ருக்கோம். இனி எவ்வளோ தூரம் ஓடுதுன்னு தெரியல. டீசல் வேறு கம்மியான இருக்கு மணி.
டீசல் கம்மியாக தான் இருக்குது, டீசல் போடணும்.
சரி பாருங்க, 3000 ரூபாய்க்கு டீசல் போட்டிருக்கோம். நம்ம போகிற வழி இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அங்கே போய் வண்டி நின்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேயே வந்து டீசல் போட்டோம். கைஸ் ஒரு வழியாக நம்ம ஃபேக்ட்ரிக்கு வந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டோட சித்தப்பா தான் நமக்கு இப்போ கதவை திறந்து விட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியாக வந்து வண்டியை ஃபேக்ட்ரியில் நிறுத்தியாச்சு. சூப்பர்.
கைஸ் நம்ம அந்த காரில் தான் போகிறோம் சென்னிமலை முருகன் கோயிலுக்கு. ஃப்ரெண்டோட வண்டி நிற்கிது சரிங்களா. ஃப்ரெண்டோட வந்து ஃபேக்ட்ரி இது சரிங்களா. நம்ம சென்னிமலை முருகன் கோயில் உங்களுக்கு மலை எங்கே இருக்குன்னு தெரியுதுங்களா? அங்கே இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஒரு சும்மா 10 கிலோமீட்டர் தான், காரில் போனால் முடிஞ்சிடும் சரிங்களா. முருகன் கோயில் விழாக என்னால் எடுக்க முடியாதுன்னு தெரில, ஏன்னா ஃபோனில் பேட்ரி லோவாயிருச்சு சரிங்களா. இப்போ ஃபோனில் பேட்ரி லோவாக இருக்குது, சார்ஜ் சுத்தமாக இல்லை. நாங்கள் 2 பேரும் இங்கே இருக்கோம். மணி வந்து அங்கே ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருக்கான் சரிங்களா.
நம்ம ஒரு வழியாக வந்து ஃபினிஷிங் டச்சுக்கு வந்தாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு சென்னிமலை. ஸோ வந்து வண்டியை நிறுத்தியாச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ரிஸ்க்கு. ஏன்னா வண்டி காரில் வந்ததை விட இப்போ ரொம்ப உங்களை பேசுறது கூட நாங்கள் இப்போ நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தான் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதோட இந்த vlog நம்ம முடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான vlog எடுத்திருக்கோம். பசங்களாம் ரொம்ப டயர்டாகி தூங்குறாங்க. எனக்கே இத்தனை நாள் ஒரு நாள் வலி வந்துருன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்கள்ட்ட எப்படி இது ட்ராவல் இருந்தது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்டையும் கேட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இடுப்பு வலிலாம் பயங்கரமாக இருந்தது.
கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம்?
கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஆச்சு.
8 மணி நேரம். ஆமாம் கைஸ், இதை சொல்ல மறந்துட்டேன். கரெக்டாக நாங்கள் 8:30 மணிக்கு எடுத்தோம் வண்டியை. இப்போ டைம் எத்தனை இருக்கு?
இல்லை 7.
எடுத்தோம். இப்போ கரெக்டாக மணி 4:30 மணி, 4:45, 4:45 மணி. அந்த அளவுக்கு 8 மணி நேரம் அங்கங்கே ஒரு இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக வரல. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க இடையில கிட்டத்தட்ட 8 இடத்துல நின்று ஜூஸு குடித்து சாப்பிட்டு வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. ஸோ இந்த இடத்த ஃபினிஷ் பண்ணியாச்சு இந்த விலாகை. ஸோ மறக்காமல் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் வரும், ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத வீடியோலாம் வரும். ஸோ நம்ம சேனல் வந்து இந்த வீடியோ தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. Vlog video வரும், என்டர்டைன்மெண்ட் வீடியோ வரும், காமெடி வீடியோ வரும், ரீல்ஸ் வீடியோ வரும். ஏன்னா நம்ம சேனல் வந்து ஆல் இன் ஆல் சேனல், ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே கைஸ், பார்ப்போம். முடிச்சுக்கலாம்.